அவங்ககிட்டலாம் நமக்கு எதிர்பார்க்க முடியாது மரியாதைலாம். அவங்களாம் மரியாதைனா என்னன்னு தெரியாது. அவன் கிடக்குறான் ஃபேக் ஐடிப்பா, தூக்கி விடுவோம், அவ்வளோதான். தட்டி விடு, செதற விடு. என்ன எஸ்கே இங்கிருந்து இங்கே ஜம்பா? அகில் ஏமா.
ஏதோ ஒரு கமெண்ட்டை படிக்கலன்னா ஃபேக் ஐடி பூரா பயிலுவனும் ஃபேக் ஐடியில் வந்து கமெண்ட் போட்டால் நான் என்னத்த படிக்க? மண் மதன் சொல்லுப்பா நீ முதல்ல. எவனாச்சும் ஒருத்தவனாச்சும் தப்பா கமெண்ட் பண்றானே ரிப்பீட் கேட்குறியா நீ? சொல்லிட்டு ஒருத்தவன் கீழே பாரு, ஒரு பேமானிக்கு பிறந்தவன் போடுறான் பாரு கமெண்டை.
யார்?
சதீஷ் விஸ்வநாதனா? ஏன்டா உங்க அப்பா விஸ்வநாதனா இல்லை சதீஷ் உங்க அப்பனா இல்லை 4 பேர் உங்க அப்பனாடா? டேய் போடாத, முதல்ல உங்க அம்மாட்ட கேட்டு வாடா. டேஷுக்கு பிறந்தவன ஏன்டா வாயை கிளற? சிஸ்டர் தப்பா எடுத்துக்க வேண்டாம், நான் அவங்களே பேட் கமெண்ட் புரியலை. ஆமா வேலன், யார்ப்பா அது? ஓகே ஓகே, BSNL மாட்டாவா?
ఓకే వద్దు.
அன்னைக்கே வந்து தாம்சிமா என்ன வேணும்? தாமாய்க்கு என்ன குட்டி வேணும்? குட்டி தாமாய்க்கு என்ன வேணும்? யாருன்னு தெரியல. ஹாய் அக்கா. ஹாய் மவி. பேர் சொல்லுங்க. தெரியல அக்கா. அடைச்சம்மா தான் டைம் விட்டு எடுத்துட்டு சிஸ்டர். எடுத்தாங்களா? யார் எடுத்தது? கையில கிடைச்சா மாறு கை தான். ஓ மார்கைய அப்படி.
మరుగయ్య.
ஓ மார்கைய. அந்த ஐடி என்ன? அந்த ஐடி வந்து Ungal sumisathish.
మరుగయ్య యాదవ్.
Vaishali ஹாய்மா. வைஷாலி ஹாய் அக்கா. ஹாய் தம்பி.